ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? மேஜர் மதன்குமார் அண்ணாமலை ex-IPS பங்கேற்கும் சாணக்கியாவின் உரைவீச்சு ஜூன் 1 ஞாயிறு மாலை 6 மணிக்கு RR சபா, மயிலாப்பூர், சென்னை. அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கைக்காக அபாரமான விண்ணப்பங்கள் வரப்பெற்றுள்ளன. இளநிலை படிப்புகளில் குறிப்பாக BSc கணினி அறிவியல் படிப்புக்கு அதிகப்படியான மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். அரசு கல்லூரிகளில் அதிக எண்ணிக்கையில் விண்ணப்பங்கள் வந்துள்ள டாப் 5 கல்லூரிகளில் முதலிடத்தை 2380 இடங்களுக்கு 40,167 விண்ணப்பங்கள் பெற்ற சென்னை பிரசிடென்சி கல்லூரி பிடித்துள்ளது. அதன்பின் கோவை அரசு கல்லூரியில் 1727 இடங்களுக்கு 33,753 விண்ணப்பங்கள், நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் 1430 இடங்களுக்கு 29,376 விண்ணப்பங்கள், அம்பேத்கர் கல்லூரிக்கு 1086 இடங்களுக்கு 29,275 விண்ணப்பங்கள், திருச்சி பெரியார் அரசு கல்லூரியில் 1600 இடங்களுக்கு 24,396 விண்ணப்பங்கள் இடம்பெற்றுள்ளன. அதே நேரத்தில் சென்னை குயின் மேரிஸ் மகளிர் கல்லூரியில் உள்ள 2038 இடங்களுக்கு 23,018 மாணவியர் விண்ணப்பித்துள்ளனர். மாநிலம் முழுவதும் BSc கணினி அறிவியல் பாடத்திற்கு அதிக மாணவர்கள் விண்ணப்பித்த நிலையில் BA Tamil, BCom, BA ஆங்கிலம், BBA, BSc வேதியியல், BA பொருளாதாரம் ஆகிய பாடங்களுக்கும் அதிக விண்ணப்பங்கள் வந்துள்ளன. தற்போது 179 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மொத்தம் 1,26,465 இடங்கள் உள்ள நிலையில் தற்போது வரை 1,87,310 விண்ணப்பங்கள் இணையதளத்தின் மூலம் பெறப்பட்டுள்ளன. இந்த ஆண்டும் கடந்த ஆண்டு போல அரசு கல்லூரி சேர்க்கைக்காக 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாணவர் சேர்க்கைக்கான கவுன்சிலிங் ஜூன் 2ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி வரை நடைபெறும் என உயர்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2ஆம் மற்றும் 3ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு ஜூன் 16ஆம் தேதி வகுப்புகள் தொடங்க உள்ளன. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஜூன் 30ஆம் தேதி தொடங்கும்.